செரிமான பிரச்சனையா இருக்கு, நெஞ்சு எரிச்சலா இருக்கு, நேரா படுத்தாலே எரித்துட்டு வருது, அங்கங்க கேஸ் பிடிச்ச மாதிரி இழுக்குது, வலிக்குதுன்னு சொல்ற கர்டுங்கிற ஆசிட் ரிஃப்ளெக்ஸும் உங்களோட கழுத்தும் சர்வைக்கலுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க பார்க்கலாம்.
LES சொல்ற லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பின்ஸ்டர்ன்ற ஒரு வால்வ் வந்து நம்ம உணவு குழாயும் ஸ்டொமக்கும் கனெக்ட் பண்ற ஜங்ஷன்ல வந்து இருக்குங்க. இந்த வால்வ் தான் நம்ம ஃபுட் பார்ட்டிகல் சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா ஒன் வே மாதிரி ஓப்பன் பண்ணி உள்ள தள்ளிட்டு உள்ளேருந்து வெளியே வராம அந்த வால்வ் வந்து க்ளோஸ் ஆயிடும். இந்த வால்வ் டிஸ்டர்ப் ஆகும்போது தாங்க இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை வருது. இந்த வால்வ் வந்து ஒரு அனாட்டமிக் வால்வ்ல ஃபங்க்ஷனல் வால்வ். சுத்தி இருக்க டயஃப்ரம்ன்ற மசில் வந்து ஃபங்க்ஷன் பெட்டரா பண்ணாதான் இந்த வால்வும் ஃபங்க்ஷனும் பெட்டரா பண்ணும். பிளஸ் வந்து வேகஸ் நர்வ்னு சொல்ற பேராசிம்பத்தட்டிக் நர்வ் சப்ளை இந்த வால்வுக்கு இருக்குங்க. இந்த நர்வ் பெட்டரா ஃபங்க்ஷன் ஆனாதான் இந்த வால்வு பெட்டரா ஃபங்க்ஷன் ஆகும்.
வேகஸ் நர்வ் பார்த்தீங்கன்னா பிரெயின்ல இருந்து இந்த சர்வைக்கலை கிராஸ் பண்ணி தாங்க வரும். அதே மாதிரி டயஃப்ரம் மசிலுக்கு சப்ளை பண்ற ஃபெர்னிக் நர்வும் C3, C4, C5ல இருந்து தாங்க வரும். இந்த சர்வைக்கல் போனை சுத்தி இருக்கிற மசில்ஸ் ஃபேஷியா டைட் ஆனாலோ இல்ல சர்வைக்கல் போன் அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆனாலோ சர்வைக்கல் டிஸ்க் ப்ராப்ளம் ஆனாலோ அந்த ரெண்டு நர்வை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த ரெண்டு நர்வை டிஸ்டர்ப் பண்றதுனாலயே நமக்கு அந்த ஸ்பிளிண்டரோட ஃபங்க்ஷன் டிஸ்டர்ப் ஆகி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் நமக்கு வருதுங்க.
வெறும் வயிறுக்கான மெடிசன் இந்த லைஃப் மாடிஃபிகேஷன் மட்டும் பண்ணிட்டு இல்லாம கூடவே சேர்ந்து இந்த கழுத்தையும் நீங்க சரி பண்ண மட்டும்தான் இந்த ரெஃப்ளெக்ஸ் டிசீஸை முழுமையாக சரி பண்ண முடியும். நிறைய அட்வான்ஸ் பிசியோதெரபி, கைரோபிராக்டிக், ஆஸ்டியோபதி ட்ரீட்மெண்ட்ல இந்த ப்ராப்ளத்துக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு நிறைய ரிசர்ச் இருக்குங்க. ஸோ அதுக்கான டாக்டர் போய் நீங்க கரெக்டா ரீச் பண்ணாலே இந்த ப்ராப்ளமும் கம்ப்ளீட்டா சரி பண்ணிடலாம். Thank you.